உலகெங்கும் உள்ள என் Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த வார்த்தையை மட்டும் தான் நீங்க கேட்டே இருக்கீங்க. நான் உங்களோட பேசுறதுக்கும் உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கும் ராசி பலன் அல்லாத மற்ற எந்த வித விஷயத்தின் மூலமாக நம்மளோட வாழ்க்கையை சீர் பண்ணிக்கலாம், என்னென்ன மாதிரியான குட்டி குட்டியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்றத பத்தியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும் லைவ்ல வரப்போறேன். ஃபோன் பண்ணா மேடம் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, லைனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய நேயர்கள் வந்து சொல்றீங்க. இந்த லைவ்ல நான் உங்களோட பேச போறேன், நீங்க என்னோட பேச போறீங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உங்களோட நேரடியா லைவ்ல வாங்க, நேரலையில் சந்திப்போம். உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. அப்பாடி இந்த அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிய மார்ச் மாதம் இனிதே ஆரம்பமாகி விட்டது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மார்ச் மாதத்துல என்னென்னமோ சொல்றாங்க. ஆறு கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, ஏழு கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, சனி Peyarchi வரப்போகுது, உலகமே ஒரு மாற்றத்தை நிகழப்போகுது. ஆல்ரெடி எங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, வித்தியாச வித்தியாசமா நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதம் எனக்கு என்னவெல்லாம் பலாபலத்தை தரப்போகிறது? இந்த மாசமாவது தப்பிப்போமா, தப்பிக்க மாட்டோமா, திரும்ப மாட்ட போறோமா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடு, அதுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக கிரகங்கள் எந்த மாதிரி உங்களை வழிநடத்த போகுது, எந்த ராசி எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாசம் அப்படின்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இந்த மார்ச் மாதம் கிரகநிலையை அஸ்யூஷுவல் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோமே அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்ர நிவர்த்தி அடைந்து அடுத்து மிதுனத்தை நோக்கி தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பித்து விட்டார். ஸோ ரிஷபத்துல குரு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல Sevvai, இது வரைக்கும் நீச்ச Sevvai யா இருந்தவர் என்ன பண்ணாரு, அப்படியே ஏறி மேல போய் மிதுனத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. திரும்ப கன்னி வீட்டுல கேது ஆட்டோமேட்டிக்கா எப்பயும் இருக்கிற மாதிரி ஒன்றரை வருஷமா அங்கதான் இருக்காரு, அங்கதான் இந்திரவியும் இருந்துட்டு இருக்காரு. திரும்ப அப்படியே வந்தீங்கன்னா கும்பராசியில சனியும் சூரியனும், அப்படியே கொஞ்சம் ஏறி மேல போனோம்னா சனியோட வீட்டுல Sukran, புதன், ராகு, இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட்டோட தான் வந்து இந்த மார்ச் மாதம் அப்படின்றது இனிதே ஆரம்பிக்கிறது. கண்டிப்பாக இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதியெல்லாம் வந்து அப்படியே கபாலிடா நெருப்புடா மாதிரி இருக்க போகுது எல்லா பிளான்ட்டும். நம்ம எப்படியெல்லாம் இயங்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னிராசி நேயர்களே, இந்த பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மார்ச் மாதம் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, அதாவது நடக்குமா நடக்காதா, என்னமோ வந்து கண்டக சனின்றாங்க, என்ன ஆக போகுது, மார்ச் மாதம் வேறு ஆறு ஏழு கிரகம்லாம் சேர போதாமே, what is the information of ஏழு கிரகங்கள் அப்படின்ற மாதிரி என்னமோ பெருசா அப்படியே வந்து அதை பற்றியான கியூரியாசிட்டியோடு தினம் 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 நகரக்கூடிய என் ஆளுமை மிக்க கன்னிராசி நேயர்களே, கன்னினாலே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்றதுக்கு அவங்கள மாதிரி ஒரு ஆள் பிறந்தான் வரணும். அது என்னவாமா, இது என்னவாமா, அது எப்படியாமா, இது எப்படியாமான்னு ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட கேட்டால் பரவாயில்ல, ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் கேதர் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அதை வந்து அவங்க சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. எல்லார்கிட்டேருந்து விஷயத்த வாங்கிட்டு அப்படியா மச்சான், ஆ ஓகே, அப்படியாம்மா ஓகே அப்படின்னு, ஆ நீ பேசு நான் கேட்குறேன், நீ பேசு நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அநியாயத்துக்கு பொறுமை. கண்ணினாலே நிலம் இல்லையா, அநியாயத்துக்கு பொறுமைசாலிங்க. ஆனா இந்த தடவை கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நேரம் இருக்க போகுது. நான் சொன்ன மாதிரி இத்தனை ராசிக்கும் வந்து நான் ஒரு நெகட்டிவான பலனே சொன்னேன். பாசிட்டிவான பலன் யாருக்கு நடக்க போகுதுன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நடக்க போகுது. ஆறுல சனி இருக்கிறது கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கும், நிறைய தலைமை பொறுப்பு கொடுப்பாங்க. ஆனா அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், வேலை வேலை வேலை, இந்த அவ்வை சனி மாதிரி டட டடன்னு பம்பரம் மாதிரி சுத்தக்கூடிய நேரத்தை தான் சனி கிரியேட் பண்ண போறாரு. அது மட்டும்தான் நடக்க போகுது, வேற எதுவும் நடக்க போறது இல்லை. நீங்க என்னதான் எஸ்கேப் ஆனாலும் சரி, உங்க காலரை பிடிச்சி கூப்பிட்டு உட்கார வச்சு வேலை பார்ப்பா அப்படின்னு சொல்ல போறாங்க. என்னதான் வீட்டு பெண்களா இருந்தாலும் ஹோட்டல்ல வாங்கி கொடுங்கன்னு ஸ்விக்கிக்காரன் போட்டா கூட கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. நீங்க தான் சமைக்கிற மாதிரி ஆயிடும். புரிஞ்சிருச்சா? அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்காங்க. என்ன மேடம் நீங்க சூப்பரா இருக்குன்றீங்க, ராசி அதிபதி போய் அங்க போய் நீச்சமாயிருக்காரு, என்னத்த எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு நிறைய என் எனக்கு மேல astrology தெரிஞ்ச ஆட்களாக இருந்து கொஞ்சம் மனதை குழப்பி கொண்டு கொண்டிருந்தீர்களே. ஆனால் ஒன்பது குடையவரெல்லாம் போகும்போது நீச்ச பங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்க போறாரு. அப்புறம் என்ன, ராஜா மாதிரி வாழ போறீங்க கன்னிராசிக்காரங்க. இது வரைக்கும் கிடைக்காத ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் கிடைக்காத வேலையில் சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு தனப்பிரீத்தி கிடைக்க போகுது. ஆறில் சனி அமர்தல், அப்படியே சனி மூணு ஆறு பதினொன்னாம் இடத்துல அமரும் போது மட்டும்தான் நல்லவைகளை பண்ணுவார்ன்றது ஒரு நியதி. அப்ப இந்த தடவை கிளம்பும் போது நல்லவைகளை பண்ணக்கூடிய சனியாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காரு. சூப்பரா டைம் பீரியடுங்க. மகிழ்ச்சி. முதல்ல மார்ச் மாசம் இந்த நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த முதல் பத்து நாட்கள் மூணாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஏன் சந்தோஷப்பட்டேன்னு தெரில, எதுக்கு சந்தோஷப்பட்டேன்னு தெரில, ஆனா சந்தோஷமா இருக்கேன். வாயெல்லாம் பல்லா க்ளோஸ் அப் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆளாகத்தான் கன்னிராசிக்காரர்கள் இருக்க முடியும். எனக்கு சொல்லும்போது எனக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு இத்தனை வருடமாக நான் தவித்து கொண்டிருந்த ஒரு இன்ப விஷயம் எனக்கு நடந்துச்சு அப்படின்ற மாதிரியோ இல்லை, ஒரு இன்பம்னா என்னங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே. அது அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை பொறுத்து. எனக்கு அஞ்சு ரூபா கிடைச்சா அது வந்து சந்தோஷம், உனக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா சந்தோஷம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைச்சிட்டா சந்தோஷம் தானே. அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா என்ன? அப்ப இந்த தடவை நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது எல்லாம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் கன்னிராசிக்காரங்கள் இருக்கு. நிறைய ரொமான்டிக்கா இருக்க போறீங்க, புல்வெளியில நடக்க போறீங்க, நிறைய வந்து போகும்போதே பச்சை பசேன்னு பார்க்க போறீங்க, கண்ணெல்லாம் அப்படியே நிறைஞ்சிருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியெல்லாம் இது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் கண்ணெல்லாம் கிரீனரியா இருக்க போகுதுன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சூப்பர். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் நம்மளுடைய ராசிநாதமே இப்போ ஒன்றா உட்காந்துருக்காங்க. நான் காரகத்துவத்தோடு தான் எல்லாம் சொல்லிருக்கேன். இரண்டாம் வீடுனாலே நேத்திரம் தான், கண்ணு தான். அதுவும் அது யாரோட வீடு? Sukran ஓட வீடு. பார்க்கும் போதே வயல், தண்ணி அப்படி இப்படின்னு போற இடமெல்லாம் அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து என்னதான் ஃப்ரெண்ட்ஸோட சுத்தினாலும், என்னதான் வீட்டோட இருந்தாலும், ஆஹ் தனியா உட்காந்து இந்த பாட்டு கேட்கறது, தனியா உட்காந்து விசில் அடிக்கிறது, தனியா உட்காந்து ரோட்ல நடக்கிறது, தனியா உட்காந்து பார்க்ல போறது, அப்படியே என்னமோ சொல்லுவாங்களே, உள்ளுக்குள்ள ஏகாந்தத்தை அனுபவித்தல் மாதிரியான ஒரு சந்தோஷம் வெளியில யாருக்கும் தெரியாது. வெளியிலன்னா வேற மாதிரி சொல்லுவாங்க, ஆனா உண்மை அதுதான். அந்த மாதிரி ஏகாந்தமா இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச. வீட்டுக்கு போனா கூட ஒரு பத்து நிமிஷம் யாரும் பேசக்கூடாது, கால் மேல காலை போட்டு அப்படி படுத்துக்கக்கூடிய ஆட்களாகத்தான், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. கன்னிராசினாலே நான் சொல்ற மாதிரி கலைகளின் அரசி, கன்னி சிக்கோல்ட்டு கலைகளின் அரசின்னு சொல்லுவேன் எப்பயுமே. அந்த மாதிரி கலா ரசிகனா இருக்க போறீங்க. இந்த தடவை சந்தோஷம் அதிகரிக்க போகிறது, நிம்மதி பெருமூச்சோட போறீங்க, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. இத்தனை அஞ்சு ராசிக்கும் நான் நல்லா சொல்ல, ஆனால் கன்னிராசிக்கு இந்த தடவை சூப்பரா இருக்கு. ரொம்ப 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 நற்பலன்கள் கூடி வரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. நீங்க திருமணமாகி கணவரோடு மனைவியோடு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தால், அது நாற்பது வயசு ஆளாக இருந்தால் கூட இந்த தடவை சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப ரொமான்டிக்கா இருக்க போறீங்க. என்னதான் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் டைமா இருந்தா கூட பொண்டாட்டி அப்படிலாம் ரொம்ப வீம்பு இழுத்துக்கிட்டு சின்ன ஒரு ஊடலும் கூடலுமாக இந்த பொழுது அப்படின்றது களைய போகிறது. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு வந்துட்டு சின்ன பசங்களா இருந்தா உங்களுக்கு ஆன வாழ்க்கை துணையை நீங்க தேடி பார்க்க போறீங்க, கண்டுபிடிக்க போறீங்க. நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. இல்ல அட்லீஸ்ட் கண்ணு கவர்ச்சியா ஒரு நாலஞ்சு பேரை பார்க்க போறீங்க அப்படி சொல்லிக்கலாமா நம்ம பாஷையில? அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது. What it is, நான் சொன்ன மாதிரி என்ன சந்தோஷம் கிடைக்கணும், அது அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்க போகுது. முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்குங்க டைம் பீரியட், எதை பத்தியுமே கவலைப்படாம. இருபது இருபத்தஞ்சு வயது வரைக்குமே கன்னிராசிக்கு நல்லா தான் இருக்கு. உறவினர்களோட வருகை வரப்போகுது. இந்த தடவை கன்னிராசிக்காரங்க ஊஞ்சல் பார்க்க போறீங்க. ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஊஞ்சல் நீங்க பார்த்துட்டீங்கனாலே பிரபஞ்சம் உங்களோடு இருந்து ஆனந்தத்தை கொடுத்து கொள்வதற்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு தேதி பிப்ரவரி மாசமே எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சிடும் கிளா பிளான்டோட போர்ஷனாக. ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதியிலிருந்து ஒரு பதினஞ்சு இருபது தேதிக்குள்ள நீங்க வந்து ஊஞ்சல் பார்ப்பீங்க. உங்க வீட்டுல ஊஞ்சலே இருக்காது, ஆனா நீங்க ஊஞ்சல் பார்ப்பீங்க. அது ஊஞ்சலோட உட்காந்துருக்கிற தெய்வ விக்கிரகங்கள்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா வேற என்ன வேணும்? அவருக்கா உங்களோட நான் போடா சிவம் புள்ளடான்னு கழுத்தை தூக்கி விட்டு போற அளவுக்கான தன்மையை உங்களுக்கு கொடுத்துரும். அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களோடு இயங்கும். நிறைய ஊஞ்சல் பார்க்கறது, இல்லை ஊஞ்சலை உட்காந்து ஆடுறது, பார்க்கு போனா உங்க ஊஞ்சலை நீங்க மட்டும் அப்படியே சின்ன பிள்ளைங்க மாதிரி ஏறி உட்காந்து ஆடலாமா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கும் தெரியாம பண்ணுவீங்க. ஆனா இந்த தடவை நிறைய பண்ண போறீங்க. நிறைய புல்வெளியோடு தொடர்பு கொள்ள போகிறீர்கள். நிறைய தரை சார்ந்த நிகழ்வுகள் நிகழப்போகுது. நிறைய ஊஞ்சல் ஆட போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. இப்படி இப்படி போயிட்டு வரக்கூடிய ஊஞ்சல் உங்களுக்கான வாழ்வியலுடைய ஏற்ற இறக்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. நிறைய வீட்டுல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் கூடலாமா, குழந்தை பிறக்கிறத பத்தி பே- பேசலாமா, இல்லை வந்து நிச்சயம் பண்ணலாமா, இந்த மாதிரி ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரியான சுப செய்திகள் இல்லை சுப விஷயங்களை பற்றியான ஒரு ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவாங்க. இந்த மாதம் வந்து அதை ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து கன்னிராசிக்கார அண்ணனா இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் தங்கச்சிக்கோ இல்லை உங்கள் அக்காவுக்கோ கல்யாணம் பேசலாமான்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கன்னிராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இப்பயாவது நான் கல்யாணம் பண்ணி வை, நீங்கள் வெளில சொன்னதில் உங்க மனசுக்குள்ள சொன்னதெல்லாம் மைண்ட் வாய்ஸ் வெளில கேட்டு அவங்க உங்களுக்கு பண்ணி வச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்க போது நிறைய உறவினர்களுடைய வருகையின் மூலமாக சந்தோஷம் கிடைக்க போகுது. நிறைய மாமனார் மாமியாரோட ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. குழந்தைகள் மூலமாக ஒரு மிகச்சிறந்த மகிழ்ச்சி கிடைக்கும். சூப்பரா இருக்குங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த பன்னெண்டு ராசியில கன்னிராசி இந்த மாதம், இத்தனை மாதம் இல்லாம இந்த மாதம் கொஞ்சம் நல்லா இருக்க போகுது. முதல் ஒரு பதினஞ்சு இருபது தேதி வரைக்கும் கொஞ்சம் தூக்கம் இல்லாம இருக்கிறது, கொஞ்சம் வேலை வேலைன்னு ஓடுறது, இத்தனை வேலையிலுமே உங்களுக்கே உங்களுக்கான ஒரு ஒரு டைம் கிடைக்க போகுதுன்னா வேற என்ன வேணும் சொல்லுங்க. அதுதான் இத்தனை நாள் அதுதானே தேடிட்டு இருந்தீங்க. நான் சொல்ற மாதிரி இருக்கிறதே கன்னிராசிக்காரங்களை ரொம்ப ஈஸியாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிடலாங்க. வேற ஒண்ணுமே வேணாம். ஒரு நாலு இளையராஜா சாங்கு, நாலு ஐஸ்கிரீமு, அவ்வளோதான். மொத்தமே ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு தேவைப்படுறது அது மட்டும் தான். ஏன்னா ரெண்டாம் இடமே Sukran ஓட வீடு. சாப்பாடு அவங்கள செய்ய விடாம நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க, அதுவும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, கொஞ்சம் காரசாரமா வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நண்பேண்டா தளபதி தான் உங்களை கூட வந்துருவாங்க. வீட்டு பெண்களாக இருந்தா நீ சமைக்காதம்மா, நான் வந்து வெளில ஆர்டர் போட்டு உனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவ்வளோதான். ஐயோ சொக்கா கண்ணு திறந்துட்டியான்ற மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டிலாம் இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சீக்கிரமா இருக்கிற இந்த பன்னெண்டு ராசிகளே வந்து சீக்கிரமா வந்து ஒரு விஷயத்தின் மூலமாக சமாதானம் அடைந்து வாழ்வியோட யதார்த்தத்தை புரிஞ்சு போகக்கூடிய ஆட்கள் கன்னிராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த தடவை அவங்க நினைச்சபடியே நடக்க போகுது. சூப்பரா இருக்க போது. ஊஞ்சல் பார்க்க போறீங்க, புல்வெளியில நடக்க போறீங்க, பார்க்ல போய் உட்காந்துக்க போறீங்க, மரம் மரம் சம்பந்தப்பட்ட இடத்தோட கனெக்ட் பண்ண போறீங்க, ரொம்ப இயற்கை காற்று சுவாசிக்க போறீங்க, இயற்கையோடு இணைய போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய பேர் வந்து நிறைய இந்த ஓல்டு சாங்லாம் கேட்க போறீங்க, டிராவல் பண்ண போறீங்க, கார்ல போக போறீங்க, நிறைய நடக்க போகுது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சந்தோஷத்தின் உச்சத்தில் தான் இருக்க போறீங்க. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமா இருக்கு. ப்ரமோஷன் கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது. கண்டகச்சனியை பத்தி பார்ப்போம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த மாசம் சந்தோஷமா இருந்து போமே, அடுத்த மாசத்தை பத்தி அடுத்த மாசம் பார்ப்போம். எதுக்கு இப்பயே கவலைப்பட்டுக்கிட்டு? அதனால என்னதான் ராசிநாதன் வந்து நீச்சமாயிருக்காருன்னு யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க. அவர் நீச்சபங்க ராஜயோகத்திலிருந்து உங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்க போகிறார். ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆறு பிளான்ட் உட்காந்து நேரா உங்களை தான் பார்க்க போறாங்க. Sukran பார்த்தா என்ன ஆகும்? சுகம் அதிகம் இருக்க போகுது. புதன் பார்த்தா என்ன ஆகும்? புத்தி வேலை செய்ய போகுது. சூரியன் பார்த்தா என்ன போகுது? உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்க போகுது. ராகு பார்த்தா என்ன போக போகுது? ஆசையெல்லாம் பெருசா ஆக போகுது. வேற என்ன வேணும்? சந்திரன் பார்த்தா என்ன போகுது? மனசு சந்தோஷமாக போகுது. அப்ப இத்தனை பேரும் உங்களை தானே பாக்குறாங்க, வேற யாராவது பாக்குறாங்களா? வேற யாரையுமே பார்க்கல. சொல்றேன், எனக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எல்லாம் கிடைக்க போகுது. நம்பாலே நம்ம கிட்ட உட்காந்து கேது என்ன பண்ண போறாரு? டைங்னு அவரை பார்க்க போறாரு. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையும் முடக்க போறாரு, கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. சூப்பரான டைம் பீரியட் கன்னிராசிக்காரங்களுக்கு. காதலால் திளைக்க போகிறீர்கள். ஒரே வார்த்தையில் சொன்னா சந்தோஷத்தால் மகிழ போகிறீர்கள்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிக்க போறீங்க கன்னிராசிக்காரங்க. சிரிச்சாலே அவ்வளோ அழகா இருக்கும்ல. இந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகுது, காரிய வெற்றி கிடைக்க போகுது. சூப்பரான டைம் பீரியடு. இந்த டைம் பீரியடு நான் திரும்பவும் சொன்ன மாதிரி உங்க தொழிலுக்கான டைம் பீரியடு இல்லை, உங்களோட பார்ட்னர்ஷிப்புக்கான டைம் பீரியட் இல்லை, உங்களுக்கே உங்களுக்கான சுய சந்தோஷத்திற்கான நேரமாக இருக்கிறது. அதைத்தானே தேடிட்டு இருந்தீங்க இத்தனை நாளா, அதெல்லாம் கிடைக்க போது கன்னிராசிக்காரங்க சூப்பரா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் இனிமே பத்து மணிக்கு தூங்க போறீங்க. இது வரைக்கும் நான் தூங்காம மொபைலை பார்த்து பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் விண்டோ ஷாப்பிங் பண்ணி இன்டெரக்டா கூகுள்காரனுக்கு காசு ஏற்றி கொடுத்த என் அருமை மிகுந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நம்மளும் சம்பாதிப்போன்ற ஞானத்துக்கு வர போறீங்க. சூப்பரான டைம் பீரியடா இருக்கு. வேலை வேலைன்னு அலைய போறீங்க. கரெக்டாக டயத்துக்கு படுத்து கரெக்டாக எந்திரிக்க போறீங்க. எல்லாமே நல்லதா நடக்க போகுது. இனிமையான பொற்காலம் கன்னிராசிக்காரங்களுக்கு இனிதே ஆரம்பம்.